அகநானூறு படைத்த சங்கத்தமிழ் சமுதாயத்தின் நாதவேர் காதல். காதலுக்குன்னு அளவீடு எதுவும் கிடையாது. பார்த்த இடத்திலெல்லாம் நீதானே kannamma என்று காதலை கொண்டாடும் காதல்காரனான பாரதியின் காதலும் அளவீடுகளை கடந்து ரசனைகளால் ஆட்கொள்ளப்பட்டவை. பாரதியின் முண்டாசு தோற்றமும் முறுக்கு மீசையும் வெறும் காட்சி பிழை. முண்டாசுக்குள் ஒளிந்திருந்த பாமுகம் நிச்சயம் வேறாக இருந்திருக்க வேண்டும். மாசற்ற அன்பை உணர்த்தும் பாரதியின் kannamma சுவாரஸ்யமாக கவிதைகளுடன் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. kannamma, இந்த ஐந்தெழுத்து மந்திரம் காதலை கசிய வைக்கும் காயகல்பம். அதுவும் பாரதியின் கண்ணம்மான்னா ஒவ்வொரு ஆண் மனசுக்குள்ளேயும் ஒரு பெண் பிம்பம் அவரது ரசனைக்கு ஏற்ப இருக்கும். அதுக்கு பேர் இருக்காது, உருவம் இருக்காது. ஆனா மழையில நனையும் போது, கடல்ல கால் நனைக்கும் போது, பேருந்து கூட்டத்துல நிற்கும் போது, யாரோ ஒரு குழந்தை நம்மை பார்த்து சிரிக்கும் போது, நமக்கு நாமே சமைத்து ருசி பார்க்கும் போது, மனசுல தோன்றுறத இலக்கணங்கள் மீறி எழுதிவிடும் போது அந்த பெண் அவனை மீறி வெளியே வந்து அவனது விரல்களை தாங்கிக் கொள்வாள். அப்படி இருக்கும் பெண் பிம்பம் பாரதிக்கு kannamma. இப்படிப்பட்ட இயற்கையான கண்ணம்மாக்கள் பாரதிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருத்தர் உள்ளத்திலும் ஒரு குழந்தையாக காதலை காதலாக வெளிக்கொணர நிச்சயம் இருப்பாங்க. kannamma காதலால் பிறந்தவள், காதலிலே சுகிக்கப்பட்டவள். கண்ணம்மாவை குழந்தையா, குமரியா, காதலியா, மணப்பெண்ணாக, தெய்வமாக அனைத்து நிலைகளிலும் அவளது அன்பெனும் ஞான கண்ணில் ரசித்து கொண்டேதான் இருந்திருக்கிறான் இந்த மீசைக்கவி. சுட்டும் விழி சுடர்தான் kannamma, சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி kannamma, வான கருமை கொள்ளோ, பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி. காலை நேர கடலையும் வானத்தையும் பார்த்திருந்து காத்திருக்கும் பாரதியிடம் பின் வந்து கண்களை பற்றி கொள்கிறாள் kannamma. பாங்கினில் கையிரண்டும் தீண்டி அறிந்தேன், பட்டுடை வீசுக்கமல் தன்னில் அறிந்தேன், ஓங்கி வரும் உவகை ஊற்றில் அறிந்தேன் என்று கண்ணம்மாவின் பற்றுதலை பாட்டாக அடுக்குகிறான் இந்த காதல்காரன். உலகத்தை காணும் கண்களை பின்னிருந்து பற்றி தனது உள்ளங்கையில் பாரதிக்கான உலகத்தை கொண்டு வந்த கண்ணம்மாவினை திமிரி தழுவி என்ன செய்தி சொல் என்று வினவுகிறான். ஒரு காதலியோட காத்தலுக்கான திமிர் அவளது காதலனை கேள்விகளால் சூழ்ந்து கொள்வதில் அல்லவா இருக்குது. கண்ணம்மாவின் படபட கேள்விகள். நெறித்த திரைக்கடலில் என்ன கண்டிட்டாய்? நீல விசும்பினிடை என்ன கண்டிட்டாய்? திரித்த நுரையினிடை என்ன கண்டிட்டாய்? சின்ன குமிழிகளில் என்ன கண்டிட்டாய்? பிரித்து பிரித்து நிதம் மேகம் அளந்தே பெற்ற நலங்கள் என்ன? கண்ணம்மாவின் கேள்விகளுக்கு அவள் கேள்விகளில் இருந்தே பதில் உரைக்கும் பாரதி.
நெறித்த திரைக்கடலில் நின் முகம் கண்டேன், நீல விசும்பினிடை நின் முகம் கண்டேன், திரித்த நுரையினிடை நின் முகம் கண்டேன், சின்ன குமிழிகளில் நின் முகம் கண்டேன், பிரித்து பிரித்து நிதம் மேகமளந்த பெற்றதும் உன் முகமன்றி பிரிதொன்றுமில்லை, சிரித்த ஒளியினுள் கை விலக்கியே திமிரித் தழுவியதில் நின் முகம் கண்டேன். இயற்கையோட எழிலிலும் காதலின் கற்பனை அரவணைப்பிலும் திளைத்து போனவன் அவன் கண்டதெல்லாம் கண்ணம்மாவின் முகமன்றி பிரிதொன்றும் இல்லை. பாரதியை பொறுத்தவரை ரதி, ரம்ப, ஊர்வசி, மேனக எல்லாமே கண்ணம்மாதான். நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி kannamma, தன்னையே சகி என்று சரணமெய்தினேன் என்று கண்ணம்மாவிடம் சரணடைந்து விட்டவன் பாரதி. பாரதியின் காதல் பாக்கள்ல சில kannamma புலம்பல்கள் கேட்போமா? சோலை மலரொளியோ நினது சுந்தர புன்னகைத்தான், நீல கடலலையே நினது நெஞ்சின் அலைகளடி, கோல குயிலோசை உனது குரலின் இனிமையடி, வாழை குமரியடி kannamma மருவ காதல் கொண்டேன். நம்மையும் அறியாமல் kannamma என்ற அந்த பெயரை உச்சரிக்க வைத்து விடுகிறான் பாரதி. நின்னை சரணடைந்தேன் kannamma, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் kannamma, நின்னை சரணடைந்தேன். காதல் ஒரு சரணாகதி நிலை, புனித உச்சம், உன்மத்த நதிகளோட ஊற்று. அதை உணர்ந்தவன் பாரதி, உணர்த்தியவள் kannamma. பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வட நீ எனக்கு, புதுவயிரம் நான் உனக்கு, வீசு கமல் நீ எனக்கு, விரியும் மலர் நான் உனக்கு, பேசு பொருள் நீ எனக்கு, பேணும் மொழி நான் உனக்கு என்றெல்லாம் பாட்டுக்கு ஒரு புலவனை புலம்ப வைத்த பாஸ்வேர்டு kannamma. காதல்ல கழிப்பது வேறு, காதலை எண்ணி எண்ணி கழிப்பது வேறு. அப்படி எண்ணி கழிப்பதுதான் உண்மையான காதல் என்றும் சொல்லலாம். பாரதி அப்படி எண்ணி கழித்தான். kannamma அப்படிப்பட்ட காதலி. kannamma என்ற சொல் கவிஞர்களின் உள்ளமதில் வேதிவினை ஏற்படுத்தும் சொல்லாக இப்பொழுது மாறிவிட்டது என்பது நிதர்சனம். எது எப்படியோ kannamma என்ற பெயரை காதலி என்ற பாத்திரத்திற்கு ஐக்கானாக்கிவிட்டு சென்ற பெருமை mahakavi பாரதியாருக்கு மட்டுமே உண்டு. காதலினால் மானுடர்க்கு கவிதையுண்டாம், கானமுண்டாம், சிற்பம் முதல் கலைகளுண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே. மீண்டும் காதல் பேசலாம் பிரியங்களுடன் பிரசன்னா.